அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆகையால் நீ தேவனுக்கு பயந்திரு. ஆம் பிரியமானவர்களே, தேவ பயம் ஒன்றுதான் ஒரு மனிதனை, உங்களை அல்லது என்னை நல்லவனாக, நீதிமானாக, பரிசுத்தவானாக தேவனுடைய வழியிலே நடக்க பண்ணும். தேவ பயம் நமக்கு மிகவும் அவசியம். கேட்ட வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது என்ன தெரியுமா? ஆகையால் நீ தேவனுக்கு பயந்திரு. இந்த உலகத்தில் எத்தனையோ வருடங்களாக கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்கிறவனாக காணப்படலாம். எத்தனையோ உபதேசங்களை, பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம், ஆராதனைகளிலே பங்கெடுக்கலாம், எத்தனையோ நற்கிரியைகளை செய்யலாம். ஆனால் இவைகளெல்லாம் ஒரு மனிதனை நல்லவனாக வாழ வைப்பதற்கு போதுமானதாக இருக்காது. ஒரு மனிதன் நல்லவனாக உத்தமனாக வாழ விரும்பினால் அவன் தேவனுக்கு பயந்திருந்தால் மாத்திரமே அப்படி வாழ முடியும். நீங்கள் நல்லவனாக வாழ விரும்புகிறீர்களா? தேவனுடைய பார்வையில் உத்தமனாய் ஜீவிக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆசீர்வாதத்தையோ பணம் பொருளையோ அந்தஸ்தையோ புகழையோ அல்ல. ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயம் எப்போதும் என் இருதயத்தில் இருக்கட்டும். இதை மாத்திரம் தினந்தோறும் கேளுங்கள். அந்த தேவ பயம் உங்களை உயர்த்தி கொண்டே செல்லும். வேதத்தில் கூட சில பரிசுத்தவான்களை குறித்து நாம் பார்க்கும்போது அவர்கள் உயர்ந்த நிலைமையிலே காணப்பட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் தேவனுக்கு பயந்து நடந்தார்கள். யோபை குறித்து பார்க்கிறோம். அவன் இருந்த தேசத்திலே அவனைப் போல பணக்காரன், ஆஸ்தி உடையவன், அந்தஸ்துடையவன் ஒருவனும் இல்லை. அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடக்கிறவனுமாய் இருந்தான். பாருங்கள், தேவனுக்கு பயப்படும் போது அவன் பொல்லாப்புக்கு விலகி நடப்பான். தன் பிள்ளைகள் இருதயத்திலே கூட தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்துவிடக் கூடாது என்பதிலே அவன் மிகுந்த கரிசனை உடையவனாய் இருந்தான். ஏன் தெரியுமா? அவனுக்குள்ளே தேவ பயம். யோசேப்பை பாருங்கள், ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்தான். ஆண்டவருக்கு பயந்து வாழ்ந்து பாவத்திற்கு விலக்கி தன்னை காத்து கொண்டான். தனக்கு தவறு செய்த, தீங்கு செய்த தன் சகோதரர்கள் வரும்பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டான். அவன் சொல்லுகிறான், நான் தேவனுக்கு பயந்திருக்கிறவன். அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தினார். நீங்களும் தேவனுக்கு பயந்து வாழுங்கள். ஆபிரகாம், ஆண்டவர் அவனுடைய ஒரே பேரான குமாரனை பலியாக கேட்டபொழுது மனமுவந்து தன் ஒரே மகனை பலியாய் கொடுப்பதற்கு கடந்து போகிறான். பலிபீடத்திலே வைத்து அந்த மகனை கட்டுகிறான். கத்தியை எடுத்து பலி கொடுக்க கையை ஓங்கின போது வானத்திலிருந்து சத்தம் உண்டானது, ஆபிரகாமே, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, நீ தேவனுக்கு பயந்திருக்கிறவன் என்பதை நான் இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தேவனுக்கு பயந்தவன் எப்படி இருப்பான் தெரியுமா? ஆண்டவர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிவான். அதுதான் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டது. அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து திரும்ப அனுப்பினார். நீங்களும் நானும் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம் வாழ்க்கையில மிகுந்த நன்மையை நமக்கு கொண்டு வரும். இன்றும் இந்த காலை வேளையில உங்கள் ஜெபத்தினுடைய தொனியை மாற்றுங்கள். நீங்கள் ஜெபத்தில் கேட்கிற காரியங்களை கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டு தினந்தோறும் ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயம் என் இருதயத்தில் எப்போதும் இருக்கட்டும். உமக்கு பயந்து உம்முடைய வழியிலே நடக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தாரும். உமக்கு பயந்து உத்தமனாய் ஜீவிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தாரும். உமக்கு பயந்து நீதிமானாய் நான் வாழ எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை இந்த காலை வேளையில் ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். தேவ பயம் ஒன்றுதான் உங்களை நல்லவனாக இந்த பூமியிலே வாழ வைக்க முடியும். ஆகையால் நீ தேவனுக்கு பயந்திரு. செபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் இருதயம் எப்போதும் உமக்கு பயந்திருக்கட்டும். எங்கள் சிந்தை உமக்குரியதாக இருக்கட்டும். ஆண்டவரே, உமக்கு பயந்து நாங்கள் உம்மை பிரியப்படுத்தி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். அநேக சத்தியங்களை கேட்டாலும் உமக்கு பயந்து வாழ்கிறவனே நன்றாயிருப்பான் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நித்தமும் உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவ பயம் ஒன்றுதான் உங்களை நல்லவனாக மாற்றும். ஆமேன்.